செழித்த என் தமிழே ஒளியே வாழி.
இந்தியர்கள் மீது தாக்குதல் தொடுத்த அமெரிக்கா என்னப்பா குண்டு போட்டாங்களா அப்படின்னு கேட்காதீங்க. குண்டே போட்டுட்டு இருக்கலாம், அதை விட கேவலமான செயலை அரங்கேற்றி இருக்கிறது அமெரிக்கா. இந்தியர்களுடைய தன்மானத்தை கேள்விக்குறி ஆக்கியிருக்கிறது அமெரிக்கா. இதை கேள்விப்பட்ட ஒட்டுமொத்த இந்திய பாராளுமன்ற உறுப்பினர்களும் ஓர் அணியில திரண்டு அமெரிக்காவுக்கு தன்னுடைய எதிர்ப்பை பதிவு செய்திருக்கின்றார்கள். அதே மாதிரி நம்ம மோடி அவர்களுக்கும் எதிர்ப்பை பதிவு செய்திருக்கின்றார்கள். மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் டொனால்டு ட்ரம்ப்புக்கு நண்பர் என்று சொல்றாங்க. ஆனா இந்தியர்களுடைய தன்மானத்தை விலை பேசியிருக்கின்றார் ட்ரம்ப். அவருக்கு என்ன கண்டனத்தை மோடி அவர்கள் செஞ்சாங்க? உலகத்திலேயே பவர்ஃபுல் தலைவர்னு சொல்றாங்க மோடி, ரொம்ப பிரபல்யமானவர் என்று சொல்றாங்க. எந்த ஒரு உலக பிரச்சனையா இருந்தாலும் சரி மோடி கிட்ட தான் கலந்து ஆலோசிப்பார்கள். அதற்கு பிறகுதான் மற்ற தலைவரிடத்தையே வந்து பார்த்தீங்கன்னா கலந்து ஆலோசிப்பாங்க அப்படின்றாங்க. ட்ரம்ப்பும் மோடியும் நகமும் சதையும் போல என்று சொல்றாங்க. ஆனா இந்தியர்களுக்கு ஏற்பட்டிருக்கின்ற கொடுமைக்கு மோடி அவர்கள் என்ன சொல்ல போறாரு? மோடியுடைய செல்வாக்கு சர்வதேச அளவில் குறைஞ்சி போச்சு. இந்தியாவுடைய வெளியுறவு கொள்கையானது தோத்து போச்சு. வெளியுறவு அமைச்சர் அவர்களை மாத்தணும், இப்படி ஏகப்பட்ட கோரிக்கை வச்சு பாராளுமன்றத்தில் கோஷத்தை எழுப்பி பாராளுமன்றத்தை போர்க்களம் ஆக்கி பாராளுமன்றமே எனக்கு 2 முறையானது ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறது அமெரிக்காங்காரன் பண்ண கோஷத்தினால. அப்படி என்ன பண்ணிட்டான்னு கேட்குறீங்களா? நிச்சயமாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அமெரிக்காவிலிருந்து சட்டவிரோத குடியேறிகளை நம்ம இந்தியாவுக்கு அனுப்பி வச்சாங்க. ஏன்னா ட்ரம்ப் அவர்கள் பதவி ஏற்ற உடனே அமெரிக்காவில் நிறைய பேர் சட்டவிரோதமாக குடியேறி இருக்கின்றார்கள். அவங்க அத்தனை பேரும் அவங்கவுங்க நாட்டுக்கு நாங்கள் அனுப்பி வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனுடைய ஒரு பகுதியாகத்தான் அமெரிக்காவுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய நாடுகளுக்கு எல்லாம் அமெரிக்காவில் இருந்த சட்டவிரோத குடியேறிகளை அனுப்பி வைத்தாங்க. சைனாவுக்கும் சைனாக்காரனை அனுப்பி வச்சாங்க. அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் இந்தியர்களை கண்டறிந்து ஒரு 104 பேரை அமெரிக்காவுடைய போர் விமானமாக இருக்கக்கூடிய C-17 ஏற்றி டெல்லிக்கு அனுப்பி வச்சாங்க. டெல்லிக்கு முறையான தகவலை அமெரிக்காவிலிருந்து தராத காரணத்தினால டெல்லி ஏர்போர்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சட்டவிரோத குடியேறிகளை இறக்கலை. அதனால விமானத்தை அமிர்தசரசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாற்றிட்டாங்க. அங்கே வந்து சட்டவிரோதமான குடியேறிகள் விமானத்திலிருந்து இறங்கி வந்தாங்க. பத்திரிகையாளரை சந்திச்சாங்க. அப்படி பத்திரிகையாளரை சந்திக்கின்ற பொழுதுதான் சட்டவிரோதமான குடியேறிகளுக்கு நேர்ந்த கொடுமையானது வெளியே வந்தது. என்னன்னு பார்க்கும்போது அமெரிக்காவிலிருந்து 104 பேரை நம்ம நாட்டுக்கு நாடு கடத்தியிருக்கிறாங்க. அப்படி அவங்கள அழைச்சிக்கிட்டு வருகின்ற பொழுது அந்த போர் விமானத்துல வந்த 104 பேருக்கும் கையில வந்து விலங்கு, காலில் விலங்கிட்டு நம்ம இந்தியாவுக்கு அழைச்சிக்கிட்டு வந்திருக்கிறாங்க.
போர் விமானத்தில் எப்போதும் 20-30 பேர் தான் பயணிக்க முடியும். ஆனால் அப்படி இருந்தாலும் 104 பேரை ஒரே விமானத்தில் ஏத்துனதே வந்து பார்த்தீங்கன்னா அசௌகரியம். ஆனால் அதில் கையும் காலும் விலங்கிட்டு அனுப்பினா எப்படி இருக்கும்? இவங்க அடிமைகளா அப்படின்ற கேள்வி எழுகிறது. ஒரு நாட்டினுடைய குடிமக்களை எப்படி திருப்பி அனுப்பணும் என்ற நாகரிகம் கூட கிடையாது, ஒரு மனிதாபிமானம் கூட கிடையாது. அதில் பெண்கள் இருந்திருக்கிறாங்க, குழந்தைகள் இருந்திருக்கிறாங்க. அவங்க மத்தியில் ஆண்களுக்கு கையிலும் காலையும் விலங்கிட்டு இருந்தா அந்த சூழ்நிலை எப்படி இருந்திருக்கும்? அந்த விமானத்துல ஒரே ஒரு கழிவறை மட்டும் இருந்திருக்கிறது. 104 பேரும் ஒரு நீண்ட தொலைவு, நீண்ட நேர பயணம் எப்படி அதை அனுபவிச்சிருப்பாங்க? அமெரிக்காக்காரனுக்கு கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லையே அப்படின்னு சொல்லிவிட்டு எதிர்கட்சிகள் கொந்தளித்தார்கள். இதற்கு மோடி அவர்கள் விளக்கம் அளிக்க வேண்டும், அமெரிக்காவுக்கு கண்டனத்தை பதிவு செய்ய வேண்டும். வெளியுறவுத்துறை அமைச்சர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை வெளிப்படையாக உடைத்து பேச வேண்டும். அமெரிக்காவை சுற்றி இருக்கக்கூடிய ஒவ்வொரு நாடும் அவங்க குடிமக்களுக்கு ஏற்பட்ட தொல்லையை அடிப்படையாக வைத்து தன்னுடைய கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறது. அப்படி சின்ன சின்ன நாடுகளே அமெரிக்காவுக்கு கண்டனத்தை பதிவு செய்கின்ற போது இந்தியா ஏன் குடிமக்களை அவமதித்த தன்மானத்தை கேள்விக்குறி ஆக்கிய இந்த ட்ரம்ப்புக்கு மோடி அவர்கள் கண்டனத்தை தெரிவிக்கல அப்படின்னு சொன்னாங்க. காங்கிரஸ் ஆட்சியில தெய்வானை கோப்பர்கடே இவங்க வந்து தூதராக இருந்தாங்க. அவங்களுக்கும் இதே மாதிரி அவமானங்கள் நடந்தது. அந்த தருணத்துல நாம நான்சி பெலோசி இருக்காங்க இல்லையா, அவங்களையே கூப்பிட்டு நாங்க கண்டிச்சோம். அந்த தருணத்துல அமெரிக்கா தூதுக்குழுவானது நம்ம நாட்டை ஆய்வு செய்து கொண்டிருந்தது. அவங்கள நாங்க சந்திக்க மாட்டோம், எங்களுடைய தூதரை எப்படி நீங்க அவமதிக்கலாம், அவங்க தூதர்னு தெரியும், தெரிஞ்சே அவங்களுடைய ஆடையெல்லாம் களைந்து நீங்க பரிசோதித்திருக்கீங்க அப்படின்னு மன்மோகன் சிங் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அமெரிக்காவிலிருந்து வந்த குழுவையும் சந்திக்கல, அமெரிக்கா தூதரை கூப்பிட்டு கண்டித்தோம். இரண்டாவது அமெரிக்க தூதரையே நாங்க திருப்பி அனுப்பினோம். அந்த அளவுக்கு இந்தியர்களுக்கு ஒன்று நடந்து போய்விட்டால் நாங்கள் கொதித்து எழுந்து விடுவோம். ஆனா மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் 104 பேருக்கு அவமானம் நடந்திருக்கிறது, இதை அப்படியே பார்த்துட்டு சும்மா இருக்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு தான் குதியோ குதியோன்னு குதிச்சாங்க. ஆனா நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் மாநிலங்களவையில எதற்காக விலங்கிட்டு நம்ம இந்தியாவுக்கு குடியேறிகளை அனுப்பி வச்சாங்க அப்படின்றதுக்கான விளக்கம் அளித்திருக்கின்றார். அமெரிக்கா சட்ட திருத்தத்தை கொண்டு வருது, அந்த நாட்டில் இருக்கக்கூடிய சட்டவிரோத குடியேறிகளை எப்படி வெளியேற்ற வேண்டும் என்று சொல்லிட்டு. இப்படி சட்டவிரோதமாக குடியேறினவங்களை வந்து பாத்தீங்கன்னா சமூக விரோதிகளாக கருதுகிறது, குற்றவாளிகளாக கருதுகிறது அமெரிக்கா. அப்படி இல்லையா ஏலியன்ஸாக கருதுகிறது அமெரிக்கா. அதனால மனிதாபிமானம் காட்டவே மாட்டாங்க. 2012 திருத்தப்பட்ட சட்டம் அன்றையிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் அந்த சட்டம் தான் நடைமுறைப்படுத்தப்படுகிறது. ஒரு நாட்டுக்கு நாடு கடத்துகின்றார்கள் என்றால் கைவிலங்கு இட்டு தான் சமூக விரோதிகளை நாடு கடத்துவாங்க. அதன் அடிப்படையில தான் 2012 இருந்து இன்றைக்கு வரைக்கும் அந்த சட்டம் அமுல் இருப்பதனால அப்படியே நாடு கடத்தப்பட்டிருக்கிறது.
இந்த மாதிரியாக நாடு கடத்துனது என்பது புதுசு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு 2009 2024 வரைக்கும் எவ்வளவு பேர் இந்த மாதிரி விலங்கிட்டு நம்ம நாட்டுக்கு நாடு கடத்தப்பட்டிருக்கின்றார்கள் என்ற விஷயமானது உங்க எல்லாருக்கும் தெரியும். அதுல முக்கியமான ஒரு விஷயத்தை நீங்க கவனிக்க தவறிட்டீங்க. மக்கள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து பயணிக்கக்கூடிய பயணிகள் விமானத்துல இவங்களை எல்லாம் அனுப்பியிருந்தாங்கன்னு வச்சுங்களேன், அவங்க கைகளிலும் கால்களிலும் விலங்கிட்டு இருக்க மாட்டாங்க. ஆனால் இது இராணுவ விமானமாக இருப்பதனால குற்றம் புரிந்தவர்கள் என்ற அடிப்படையில் இவங்களுக்கு விலங்கிட்டு இப்படி அழைச்சி வந்து நம்ம இந்தியாவில் விட்டுருக்காங்க. இது 2009 2025 பிப்ரவரி 5ஆம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய நடைமுறை தான். ஏதோ புதுசாக எங்கள் ஆட்சியில் மட்டும்தான் நடக்கிற மாதிரி இப்படி வந்து பேசுறீங்களே, உங்க ஆட்சியிலும் எவ்வளவு பேர் வந்துருக்காங்க தெரியுமா என்று சொல்லிட்டு ஒவ்வொரு ஆண்டும் குறைந்தபட்சம் 500 பேருக்கு மேலாக அமெரிக்கா இப்படி தான் திருப்பி அனுப்பியிருக்கிறது. 2009 2014 காலகட்டம் வரைக்கும் காங்கிரஸ் ஆட்சி தான் இருந்தது. அந்த தருணத்துல கூட நம்ம நாட்டுக்கு 10,000 பேரை திருப்பி அனுப்பியிருக்காங்க. முதல் கட்டமாக இந்தியர்கள் இப்போ 104 பேர் வந்திருக்காங்க. இன்னும் 20,000 பேருக்கு மேலாக சட்டவிரோதமாக அமெரிக்காவில் குடியேறி இருக்கின்றார்களாம். அவன் நாட்டு சட்டப்படி அவன் அனுப்பி வைக்கிறான். இது அவனை போய் நம்ம எப்படி கண்டிக்க முடியும்? அது மட்டும் கிடையாது, நம்ம நாட்டுக்கு மட்டும் என்ன ஸ்பெஷலா? உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாட்டு மக்களையும் அப்படிதான் அவன் அனுப்பி வைக்கிறான். எங்க நாட்டு மக்களை மட்டும் ஏன்டா இப்படி திருப்பி அனுப்புற அப்படின்னு நம்ம கேட்க முடியுமா? அது மட்டும் இல்ல, இந்தியர்கள் என்று பார்க்கின்ற போது கொஞ்சம் சலுகை தந்து தான் அமெரிக்காக்காரன் நம்ம நாட்டுக்கு அனுப்பி வச்சிருக்கான் அப்படின்னு வந்து நம்முடைய சுப்பிரமணியம் ஜெய்சங்கர் அவர்கள் சொன்னார். எப்படின்னு பார்க்கும்பொழுது வந்த 104 பேர்ல சில குற்றவாளிகளும் இருக்கின்றார்களாம். அந்த வழக்குல அவங்க தண்டனையே இருந்தாலும் சரி, அந்த தண்டனையெல்லாம் நிறுத்தி வைத்து அவங்கள திருப்பி அனுப்பியிருக்காங்களாம். இரண்டாவது, இந்த 104 பேரும் அமெரிக்காவில் போய் சம்பாதிக்கத்தானே போனாங்க. அங்க வேலை செஞ்ச அத்தனை சம்பளத்தையும் எந்த விதமான டாக்ஸும் இல்லாம முழுமையான சம்பளத்தை கையில கொடுத்து உங்க நாட்டுக்கு போய் சேருங்க அப்படின்னு டாக்ஸ் பிடிக்காம மொத்த சம்பளத்துடன் அப்படியே கொடுத்துருக்காங்களாம். போர் விமானமா இருப்பதனால தான் இந்த கைகளிலும் கால்களிலும் விலங்கிட்டு இருக்கின்றார்களாம். இது குழந்தைகளுக்கும் பெண்களுக்கும் பொருந்தாது. குழந்தைகளுக்கும் பெண்களுக்கும் இந்த விலங்கிட மாட்டாங்க. அது மட்டும் இல்ல, சாப்பிடும்போது பாத்ரூம் போகின்ற போதெல்லாம் இந்த விலங்கை அகற்றி விடுவார்கள். என்ன ஒண்ணு, ராணுவ விமானம் சின்னதா இருந்தது, அதுல 104 பேர் ஏத்துனதுனால இட நெருக்கடி இருந்தது அப்படின்றது அங்க இருக்கின்ற மக்களுடைய ஒரு குற்றச்சாட்டா இருந்தது. அது மட்டும் இல்ல, இந்த 104 பேரையும் எப்படா பிடிச்சிருக்கான் அமெரிக்காக்காரன் என்கின்றது தான் நம்மளுக்கு மிகப்பெரிய கோரமா இருக்குது. இவனுங்களை இந்தியாவுக்கு நாடு கடத்த போறோம் வாங்கடா அப்படின்னு சொன்னா வரமாட்டானுங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட அமெரிக்கா உங்களை அத்தனை பேரையும் வேற ஒரு முகாமுக்கு மாற்ற போறோம் வாங்க அப்படின்னு சொல்லி விமானத்துல ஏத்தி கை காலில் விலங்க போட்டுக்கிறாங்க.
அப்புறம் இந்தியாவுக்கு வந்த பிறகுதான் தெரிகிறதா, அடப்பாவீங்களா, நாங்க என்னவோ மெக்சிகோ எல்லைக்கு கொண்டு போக போறாங்க அப்படின்னா கனடா எல்லையில கொண்டு போய் நம்மளை முகாமில் வைக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த 104 பேரும் நினைச்சாங்களாம். ஆனா இந்தியாவுக்கு கொண்டு வருவாங்க அப்படின்னு நினைக்கவே இல்லையாம். ஆனா அமெரிக்காக்குள்ள இவங்க நுழைவதே வந்து பெரும் பாடம். ஒன்னு கழுதை பாதை அப்படின்னு சொல்லுவாங்களாம். அது பனாமாவுடைய காடுகள் வழியாக அமெரிக்காக்குள்ள நுழையிறதான். அப்படி நுழையணும்னா 3 மலைகள், ஆறு, கடல் என கடந்து வந்து தான் அமெரிக்காக்குள்ள நுழையணுமா. சின்ன போட்டில் தான் வருவாங்களாம். எக்கச்சக்கமான பேர் அதை ஏறுவாங்களாம். சில பேர் வந்து தவறி விழுந்தாங்கன்னா விட்டுருவாங்களாம், அவ்வளோதானா, நிற்கவே மாட்டாங்களாம். அது ரெண்டாவது மெக்சிகோ காடுகள் வழியாக வருவாங்களாம். மெக்சிகோ காடுகள் வழியாக வந்து ஏகப்பட்ட பேர் இறந்து போயிடுவாங்களாம். ரெண்டாவது கனடா வழியாக, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கௌதமாலா, இப்படி பல நாடுகள் வழியாக தான் வந்து இந்தியர்கள் அமெரிக்காக்குள்ள நுழைவாங்களாம். அப்படி நுழைகின்ற பொழுது அமெரிக்க அரசாங்கமானது ஒரு முகாமில் கொண்டு போய் தங்க வச்சு அவனுடைய நடவடிக்கைகளை கண்காணிக்கும். பிறகு அவங்கள சுதந்திரமா அமெரிக்காவில் விட்டுருவாங்களாம். ஆனா இப்போது ட்ரம்ப் வந்த பிறகு வேற ஒரு முகாமுக்கு தான் மாற்ற போறாங்க அப்படின்னு நினைச்சுனாங்க. இந்தியாவுக்கு நாடு கடத்தி போட்டாங்க அப்படின்னு வந்தவர்கள் குறைப்பட்டு கொண்டார்கள். இன்னொரு தகவலையும் சொன்னாங்க அவங்க, நாங்கெல்லாம் வந்து சட்டவிரோதமான குடியேறிகள்னு சொல்றாங்க, ஆனா பல ஏஜென்ட்டுகளை பொறுத்த வரைக்கும் உங்களை அமெரிக்காக்குள்ள சட்டப்பூர்வமாக கொண்டு போய் சேர்க்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு 30 லட்சம் 40 லட்சம் வாங்கிக்கின்னு எங்களை அமெரிக்காக்குள்ள கொண்டு போய் விட்டாங்க. ஆனால் பாவிங்களா, சட்டவிரோதமான குடியேற்றம் என்று சொல்லிட்டு நாடு கடத்தி விட்டார்களே என்று சொல்லிட்டு வேதனை அடைந்தார்கள். ஸோ அமெரிக்காக்காரனுக்கு மனிதாபிமானம் என்பதே கிடையாது. அதை ட்ரம்ப்புக்கு சுத்தமாக கிடையாது. அவனுடைய எண்ணமெல்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா, உலகத்திலேயே அமெரிக்கர்கள் தான் சிறந்தவர்கள் என்று நினைப்பான். ரெண்டாவது வெள்ளையர்கள் தான் ரொம்பவே சிறந்தவர்கள் என்று நினைப்பான். அமெரிக்காவுடைய எண்ணம்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அறிவாளியா இருந்தா, என் நாட்டுக்கு உழைப்பதாக இருந்தா, கண்டுபிடிப்பாளராக இருந்தா, இல்ல பிசினஸ் மேனா இருந்தா, முதலீட்டாளர்களா இருந்தா என் நாட்டுக்கு வா. மற்றபடி என் நாட்டில் சம்பாதிக்கணும் என்பதற்காக வராத, என் நாட்டில் படிக்கணும்னு சொல்லிட்டு வரையா வா. ஆனால் என் நாட்டை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று நீ வந்தீனா உன்னை விடமாட்டேன் அப்படின்றதான் ட்ரம்ப்புடைய எண்ணமாகவே இருந்தது. அதன் காரணமாகத்தான் இப்போ இந்தியர்களை பொறுத்த வரைக்கும் கை காலில் விலங்கு போட்டு கூட்டின்னு வந்துக்கிறான். எவ்வளோ பெரிய அவமானம் பாருங்களேன். இதற்கு நான் சொன்ன மாதிரி அமெரிக்கா இந்தியர்கள் மீது தாக்குதல்னு சொன்னோமே, அந்த தாக்குதலையே தொடுத்திருக்கலாம். இதுல நம்ம நாட்டுக்கு மட்டும் தனியே கிடையாது, எல்லா நாட்டுக்காரங்களையும் அப்படித்தான் ட்ரம்ப் அவர்கள் ட்ரீட் பண்ணியிருக்கின்றார். நம்ம மோடி அவர்கள் வந்து இந்த மாதம் 13ஆம் தேதி அமெரிக்காவுக்கு போக இருக்கின்றார். இந்த தருணத்தில் அமெரிக்கர்களை இந்த அளவுக்கு அவமானப்படுத்தியிருப்பது நம்மளால ஏற்றுக்கொள்ள தான் முடியலை. சட்டவிரோத குடியேற்றம் என்கின்ற பொழுது குறிப்பா வட மாநிலங்களில் இருந்து தான் இந்த 104 பேரும் போயிருக்கிறாங்க. பஞ்சாப், ஹரியானா, குஜராத், ராஜஸ்தான், சண்டிகர், மத்திய பிரதேசம் இந்த பகுதியில் இருந்து தான் இந்த 104 பேரும் போயிருக்காங்க. அவங்க தான் இப்ப திருப்பி அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றார்கள்.
தென்னிந்தியாவிலிருந்து நிறைய பேர் போயிருக்காங்க, ஆனாலும் அவங்க சட்டப்பூர்வமாக போயிருக்கிறாங்க. அதனால தென்னிந்தியர்களை யாரும் இப்போது திருப்பி அனுப்பலை. அது மட்டும் கிடையாது, இந்தியர்களை மொத்தமாக திருப்பி அனுப்பிட்டாங்கன்னு வச்சுங்களேன், அங்கே மூளைக்கு பஞ்சம், வேலைக்கு ஆள் பஞ்சம், விசுவாசத்துக்கு பஞ்சம், அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு பஞ்சம். அதனால இந்தியர்களை மொத்தமாக அனுப்ப மாட்டாங்க. நம்ம மோடி அவர்கள் 13ஆம் தேதி போனார்னா சரி கட்டி விடுவார். ஏற்கனவே சட்டவிரோத குடியேற்றிகளை நம்ம நாட்டுக்கு அனுப்புவதாக இருந்தால் சட்டப்பூர்வமாக அனுப்புங்க, நாங்கள் ஏற்றுக்கிறோம். ஆனால் அதை விட்டுவிட்டு மற்ற நாட்டுகளுக்கு சட்டவிரோதமாக அனுப்புறீங்க பாருங்க, மிரட்டி மிரட்டி அனுப்புறீங்க பாருங்க, அந்த மாதிரி அனுப்புனீங்கன்னா நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று அமெரிக்காவுக்கு இந்திய அரசாங்கம் தகவலை தெரிவிச்சாச்சு. ரெண்டாவது, இந்தியாவுக்கு உங்க குடிமக்களை அனுப்பி வைக்கிறோம் அப்படின்ற தகவலை சொல்லாமையே வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்க ராணுவ விமானத்தில் ஆளை ஏற்றி அனுப்பியிருக்காங்க. ஸோ ஒரு அரசாங்கத்தை அமெரிக்க அரசாங்கம் எந்த அளவுக்கு மிஸ்யூஸ் பண்ணுது பாருங்க. இப்படி தரங்கற்ற முறையில் நடந்து கொண்ட அமெரிக்காவினுடைய பாதுகாப்பு விஷயங்களை, எல்லை பாதுகாப்பு விஷயங்களை கவனிக்கக்கூடிய மைக்கேல் டபிள்யூ அவர்கள் என்ன சொல்றாருன்னா, அடா வெற்றிகரமாக நாங்கள் சாதித்து விட்டோம் ஐயா அப்படின்னு சொல்லிவிட்டு 104 இந்தியர்களையும் விமானத்தில் ஏற்றின காட்சியும், விமானத்தில் அவங்க விலங்குடன் இருக்கக்கூடிய அந்த வீடியோ காட்சிகளையும் தன்னுடைய சமூக வலைத்தளத்தில் பதிந்து அமெரிக்காவில் இருந்து நீண்ட தொலைவுக்கு பல சட்டவிரோத குடியேறிகளை அனுப்பி வைத்திருக்கின்றோம், வெற்றிகரமாக செய்து முடித்திருக்கின்றோம் அப்படின்னு வந்து அமெரிக்காவுடைய எல்லை பாதுகாப்பு பொறுப்பாளர் மைக்கேல் டபிள்யூ அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பேட்டியளித்திருக்கின்றார். ஏன்னா இந்த சட்டவிரோத குடியேறிகளை எந்த நாட்டிலையும் இறக்கி பெட்ரோல் போட்டுன்னு வர்றதோ இல்லை இடையில தங்க வச்சு அழைச்சிக்கிட்டு வர்றதோ முடியாத காரியம். ஒருவேளை அந்த நாட்டில் இறங்கி ஓடிவிட்டானுங்கன்னா, அதனால அமெரிக்காவில் ஏத்தனா இந்தியாவில் கொண்டு வந்து தான் இறக்கணும். பெரிய சவாலான விஷயம்தான். அந்த வேலையை அழகாக வந்து பார்த்தீங்கன்னா ட்ரம்ப் செஞ்சுட்டாராம், ட்ரம்ப் அரசாங்கம் செஞ்சிடுச்சான், அமெரிக்கா செஞ்சு விட்டதான். அதனால கை காலில் விலங்கிட்டு இருக்கக்கூடிய வீடியோவை பதிந்து அமெரிக்காக்காரன் புலகீதம் அடைந்திருக்கின்றான். இதுக்கு இந்தியா எப்படி பதிலடி கொடுக்க போகுது என்பதையெல்லாம் பொறுத்து தான் பார்க்கணுங்க. மற்ற நாடுகளுக்கெல்லாம் வரியை உயர்த்தி அந்த நாட்டை பணியை வச்சு அதற்கு பிறகு அந்த குடிமக்களை அனுப்பி வச்சான். ஆனால் நம்ம நாட்டில் பொருளாதாரம் ஒன்றும் விழுந்து போல, வந்தவனுக்கெல்லாம் சோறு போகிறதுக்கு வக்கு இல்லாமல் நம்ம இல்லை. ஆனால் இருந்தாலும் நம்ம நாட்டு மக்களை கண்ணியத்துடன் அனுப்பணும் என்பதுதான் நம்முடைய எண்ணம். ஆனால் காங்கிரஸ் ஆட்சி காலத்திலும் சரி இப்படித்தான் சட்டவிரோத குடியேறிகளை அனுப்பியிருக்காங்க, இப்போதும் அனுப்பியிருக்கிறாங்க. அதனால இதுக்கு மோடி மீது பழிப்படுவது சரி கிடையாது. அமெரிக்காவுக்கு எது நல்லதோ அதைத்தான் அமெரிக்காக்காரன் பார்ப்பான், நம்ம நாட்டுக்கு எது நல்லதோ அதை தான் நம்ம பார்ப்போம். அதனால இதில் ஒரு பெரிய பிரச்சனை இருக்கிறது, அந்த பிரச்சனை இனி தீர்க்கப்படும். சரி, பார்க்கலாங்க இந்த விஷயத்துல என்ன நடக்க போகுது என்று சொல்லிட்டு. என்னதான் இருந்தாலும் அமெரிக்காக்காரன் மாதிரியான மனநிலை யாருக்கும் வரக்கூடாது என்பதுதான். இவர்கள் குற்றவாளிகள் தான், ஆனால் பெரும் குற்றம் செய்யாதவர்கள். வாழ்வாதாரத்தை நோக்கி ஓடினவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு நிலையா என்பதுதான் என்னுடைய கேள்வி. பார்க்கலாம் இந்திய அரசாங்கம் என்ன மாதிரியான எதிர்ப்பை தெரிவிக்கப் போகுது என்று சொல்லிட்டு. இன்னும் மோடி அவர்கள் விளக்கம் அளிக்கல. அதே மாதிரி மக்களவையில் நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் இன்னும் விளக்கம் அளிக்கல. மாநிலங்களவையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இது ஆண்டாண்டு காலம் அமெரிக்காக்காரன் கடைபிடிக்கின்ற செயல்தான் என்று விளக்கம் அளித்திருக்கின்றார். இதற்காக நம்ம பாராளுமன்றத்தை எதுக்கையா முடக்கிறீங்க, நீங்களாம் ஆட்சி கட்டத்தில் தானே இருந்தீங்க, உங்களுக்குலாம் தெரியாதா என்று கேள்வி கேட்டிருந்தார். சரி, பார்ப்போம். நன்றி நண்பர்களே.